வணக்கம் எங்கள் அன்பு உறவுகளே, நான் உங்கள் தர்மராஜா. இது உங்கள் makkalviruppamnews. ஆலந்தூர் வட்டார நாடார் சங்க பொருளாளர் சே லட்சுமணன் நாடார் அவர்களின் மகள் லா ரம்யா மா மதன்குமார் இவர்களின் திருமணம் வரவேற்பு நிகழ்ச்சி பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சென்னை ஆலந்தூரில் ஆலந்தூர் வட்டார நாடார் சங்க தலைவர் கணேசன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்துறை அமைச்சர் த.மோ.அன்பரசன் மற்றும் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை மாநில தலைவர் எஸ் சவுந்தரராஜன், பழம்பொருள் அணி தலைவர் பூவை ஜெயக்குமார், மாநில இணை செயலாளர் மக்கள் விருப்பம் தாமு தர்மராஜா, மாநில துணை செயலாளர் செல்வக்குமார், வணிகர் மகாசன சங்கம் செயலாளர் மாரித்தங்கம், பெரம்பூர் நாடார் சங்க தலைவர் பத்மநாபன், வணிகர் பேரவை தென்சென்னை தெற்கு மாவட்ட தலைவர் ஆர் பி எஸ் சுந்தர், துணைத் தலைவர் மகா நடராஜன், இளைஞரணி தலைவர் சிவா, தொகுதி செயலாளர் ஆலந்தூர் பால்ராஜ், என் வாசுதேவன் உள்ளிட்ட ஏராளமான வணிகர் சங்க நிர்வாகிகள் மற்றும் நாடார் சங்க நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார்கள்.